முனிவர்களும் சித்தர்களும் வாழ்ந்த காலத்தில் வரமுனி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பல காலங்களாக தவமிருந்து கடவுள் மீது மிகுந்த பக்தியோடு இருந்ததனால் அனைத்து முனிவர்களும் இவரின் மீது மிகுந்த மரியாதையையும் மதிப்பையும் வைத்திருந்தனர். ஆனால் வரமுனி முனிவரோ தனது தவ வலிமையினால் தான் மட்டுமே உயர்ந்தவன் என்ற தலைக்கணமும் தான் மட்டுமே சிறந்தவன் என்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. வரமுனிவரின் தவ வலிமையைப் பற்றி கேள்விப்பட்ட அகத்திய முனிவர் அவரை காண அவர் இருக்கும் இடத்திற்கு சென்றார். ஆனால் வரமுனிவரோ தன்னை காண வந்திருந்த முனிவரான அகத்தியரையும் அவருடன் வந்திருந்த மற்ற முனிவர்களையும் பார்க்காமல் அலட்சியம் செய்தார். இதனால் மிகுந்த சினம் கொண்ட அகத்திய முனிவர் வரமுனிவரை பார்த்து, தவத்தினால் நீ எவ்வளவு உயரிய நிலையை அடைந்தாலும் மற்றவர்களை மதிக்கத் தெரியாத நீ ஒரு எருமையாக பிறப்பாய் என சபித்தார். அகத்திய முனிவர் கொடுத்த சாபத்தின் அருமை தெரிந்தவுடன் தான் செய்த தவறை எண்ணி தன்னை மன்னிக்குமாறு அகத்திய முனிவரிடம் வரமுனிவர் சாப விமோசனம் அளிக்க வேண்டி அவரை சரணடைந்தார். வரமுனிவர்தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் கோபம் முழுவதும் நீங்கி அவர் அளித்த சாபத்திற்கான விமோசனத்தை அவரிடம் கூறினார். வரமுனிவரே, நான் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான். அதை என்னால் திரும்பப் பெற இயலாது. ஆகவே நீ எடுக்கும் அடுத்த பிறவியில் மகிஷாவாக, அதாவது எருதுவாக பிறந்து அன்புள்ளம் கொண்ட லோக நாயகியான பார்வதியால் ஆட்கொள்ளப்பட்டு சாபத்தில் இருந்து விமோசனம் அடைவாய் என்று கூறினார்.